மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் பணியாற்றக்கூடிய அங்கன்வாடி மையங்களில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், உதவியாளர்கள் நீண்ட காலமாக பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு ஊட்டச்சத்து வழங்குவது, குழந்தைகளை பராமரிப்பது, அதையும் கடந்து இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து, கர்ப்பிணி பெண்களை பாதுகாப்பது, முதியோர்களை பாதுகாப்பு என்ற பணிச்சுமையில் அதிகம் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய நண்பர் கேட்டதைப் போல 2-3 மையங்களை பணியாற்றக்கூடிய காலி இடமாகவும் உள்ளது. ஊதிய உயர்வும் குறைவு இல்லை அது ஆகவே ஊதிய உயர்வு வழங்குவது, பணி நிரந்தரம் போன்ற அவருடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றப்படுமா?
பதில் சொல்லு.
சத்துணவு மையங்களில் பணியாற்றக்கூடிய இடங்கள் மிகவும் காலியாக உள்ளது, அங்கேயும் இதை பணிச்சுமை இருக்கிறது. இதையெல்லாம் நிறைவேற்றப்படுமா என்பதை அவருடைய பதவி உயர்வு, பணி நிரந்தரம் இதெல்லாம் செய்யுமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
அன்பு பேரவைத் தலைவர் அவர்களே, 7900 அங்கன்வாடி அந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தில் புதிய பணியாளர்கள் எடுப்பதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் 8997 சத்துணவு துறையில் உள்ள சத்துணவு சமையலர்கள் எடுப்பதற்கும் அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இன்னும் இந்த ஒரு மாதங்களுக்குள்ளாக அந்த பணிகள் புதிய பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். அதுபோல் நீங்கள் கூறப்படுவது போல அவருடைய கோரிக்கையில் அரசு அவரிடம் அந்த சங்கத்தினிடம் பேசி தான் வைத்து தொடர்ச்சியாக பேசி வருகிறது. பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மற்ற கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் அரசு பரிசீலித்து வருகிறது.
வினாயன் 85 மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் AR Raghuraman, மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சாத்தூர் தொகுதி ராஜபாளையம் ஒன்றியம் சோழபுரம் ஊராட்சி 7வது வார்டில் தனி மின்மாற்றி அமைத்து 2024ஆம் ஆண்டில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரகுராமன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சாத்தூர் தொகுதியில் ராஜபாளையம் ஒன்றியம் சோழாபுரம் ஊராட்சியில் 7வது வார்டில் மின்மாற்றி அமைத்து தந்ததற்கு முதல்வர் அவர்களுக்கும் துறை அமைச்சர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சாத்தூர் தொகுதிக்கென்று செயற்பொறியாளர் அலுவலகம் இல்லை என்று நான் சட்டப்பேரவையில் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் 64 தொகுதிகளுக்கு செயற்பொறியாளர் அலுவலகம் இல்லை என்று கண்டறியப்பட்டு முதல் கட்டமாக 10 தொகுதிகளுக்கு செயற்பொறியாளர் அலுவலகம் ஒதுக்கப்பட்டது. அதில் சாத்தூரும் ஒன்று. எனவே இந்த செயற்பொறியாளர் அலுவலகம் பணிகள் எப்போது முடியும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டு, சாத்தூர் நகரத்துக்கு இரு வழிச்சாலை மின் பாதை அமைத்து தரும்படி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செயற்பொறியாளர் அலுவலகம் இந்த மாதத்தினுடைய இறுதியிலிருந்து பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இருவழி பாதையை கேட்டிருக்கின்றார். அது சார்பாக துறையின் சார்பாக ஆய்வு செய்யப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல சாத்தூரில் பொதுவாக 2366 புதிய மின்மாற்றிகள் விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் சாத்தூர் தொகுதியில் மட்டும் 265 புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மீதும் ஏதேனும் தேவைப்பட்டால் துறையின் சார்பாக ஆய்வு செய்யப்பட்டு அதையும் அமைத்து தரப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரகுராமன்.
அமைச்சர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இருவழி பாதையை இந்த ஆண்டு நீங்கள் செய்து கொடுத்தால் மிகவும் நன்றியாக இருக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர், ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த ஆண்டு துறை சார்பாக ஆய்வு செய்யப்பட்டு தேவை ஏற்படின் முன்னுரிமை வழங்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மரகதம் குமரவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது மதுராந்தகம் தொகுதியில் அச்சரப்பாக்கம் ஒன்றியத்தில் எல் என்றத்தூரில் கடந்த 2023 அரசு துணை மின் நிலையம் அமைப்பதற்காக அரசு அறிவித்திருந்தது. முதலில் 5 ஏக்கர் நிலம் போதுமானது என்று தேர்வு செய்தனர். அதனுடைய மதிப்பீடு அதிகமாக இருப்பதனால் மீண்டும் 1.5 ஏக்கர் நிலம் போதுமானது என்றும் ஊராட்சி நிர்வாகத்திடம் தீர்மானத்தை பெற்றுக்கொண்டனர். பெற்று பல மாதங்கள் ஆகியும் இன்னும் அந்த பணி தொடங்காமல் இருக்கின்றது. எப்பொழுது துணை மின் நிலையம் தொடங்கும் என்பதை தங்களின் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த ஆண்டு அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கலசப்பாக்கம்.